Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கங்கை நதியில் குளித்தா பாவம் போகும்னு எல்லாருக்குமே தெரியுங்க. அதுக்கான ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். எல்லாருமே கங்கை நதியில் போய் அடிக்கடி குளிப்பாங்க. ஒரு தடவை அவங்க வாழ்க்கையில் போய் குளிச்சுட்டு வந்தால் அவங்களோட பாவங்கள் எல்லாம் கரைஞ்சி போகும் கங்கை நதியில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஏற்ற மாதிரி மக்களும் நிறைய பேர் அடிக்கடி போய் கங்கை நதியில் குளிப்பாங்க. இதை பார்த்த ஒரு நாள் விஷ்ணு பகவானும் மகாலட்சுமியும் அந்த பக்கம் வந்து பார்த்தாங்க. பார்க்கும்போது மகாலட்சுமி வந்து விஷ்ணு பகவான் கிட்ட கேட்டாங்க, என் சாமி, உண்மையிலேயே கங்கை நதியில் குளிச்சுட்டு வரவங்களோட பாவங்கள் எல்லாம் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் வந்து கங்கை நதியிலேயே குளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் கேட்டாங்க. இதுக்கான விளக்கத்தை நான் நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி விஷ்ணு பகவான் சொன்னாங்க. லக்ஷ்மி மாதாவும் விஷ்ணு பகவானும் அடுத்த நாள் கங்கை நதி ஓரத்துக்கு வந்தாங்க. விஷ்ணு பகவான் ஒரு வயசானவராகவும் நடக்கவே முடியாத தள்ளாடி நடக்கிறவராகவும் மாறினாங்க. மாதா லக்ஷ்மியும் வயசானவங்களாக மாறி ரெண்டு பேரும் அங்கே வந்து ஒரு தண்ணி அதிகமாக இருக்கிற சேறு மாதிரி இருக்கிற இடத்துல விஷ்ணு பகவான் அது உள்ளே வந்து விழுந்த மாதிரியும் விழுந்துட்டாங்க. இப்போ மகாலட்சுமி கிட்ட சொன்னாங்க, யார் இங்கேருந்து கங்கை நதியிலேருந்து குளிச்சுட்டு வராங்களோ அவங்கக்கிட்ட இந்த மாதிரி என்னோடய கணவர் வந்து இந்த தண்ணியில் விழுந்துட்டாரு, அவரால் எந்திரிக்க முடியல, யாராச்சும் கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேளு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதோட கூடவே அவங்க கிட்ட சொல்லுங்கள், என்னுடைய கணவருக்கு ஒரு சாபம் இருக்குது, அது யார் இந்த ஜென்மத்தில், அதாவது அவங்க பிறந்ததுலேருந்து எந்த பாவமே பண்ணலையோ அவங்க தான் அவங்கள தொடணும், மற்றபடி ஏதாவது பாவங்கள் பண்ணியிருந்தால் அவரை தொட்டாங்கன்னா அவங்க எரிஞ்சு பஸ்மமாக போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட மகாலட்சுமியும் சரின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வரவங்க, கங்கை நதியிலேருந்து குளிச்சுட்டு அப்படியே எந்திரிச்சு வரவங்க கிட்ட சொன்னாங்க, யாராச்சும் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு சிலர் வந்து விடு அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சாபம் இருக்கா அப்படின்னு சொல்லி. ஒரு சிலர் வந்து நான் காப்பாற்றுறேன்னு சொல்லி வருவாங்க, ஆனால் இந்த சாபத்தை பற்றி தெரிஞ்ச உடனே அப்படியே வந்து போயிடுவாங்க. இதே மாதிரி ரொம்ப நேரமாக மகாலட்சுமியும் ஒரு ஒருத்தவங்க கிட்டேயா கேட்டு கேட்டு யாருமே அவங்கள வெளியே தூக்க முன் வரலை. ரொம்ப நேரத்துக்கு பிறகு ஒரு சாது ஒருத்தர் வந்தார். அவர் வந்து தண்ணியில் இருந்து அப்போ தான் குளிச்சுட்டு வெளியில் வரும்போது அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் வந்து காப்பாற்றுறதுக்கு போனார். காப்பாற்றுறதுக்கு போகும்போது மகாலட்சுமி அவங்கள நிறுத்தி இந்த மாதிரி சாபத்தை பற்றி சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு சாபம் இருக்குது, நீங்கள் வந்து வாழ்நாளில் எந்த பாவமே செஞ்சாமல் இருந்தால் மட்டும்தான் அவரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதுக்கு அந்த சாது சொன்னார், ஏம்மா நீங்கள் இப்போ நான் பார்க்கலையா, நான் நேரடியாக கங்கை நதியில் குளிச்சுட்டு தான் வரேன், என்னோடய பாவங்கள் எல்லாம் போயிடுச்சு, அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவரை காப்பாற்றாமல் இருக்க முடியும், ஏன்னா என்னோடய பாவங்கள் எல்லாம் கரைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவரை காப்பாற்ற போனாங்க. இதை பார்த்த மகாலட்சுமியும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.
அவரை காப்பாற்றின அப்புறமா விஷ்ணு பகவானும் மகாலட்சுமியும் அவங்களோட மறுரூபத்துக்கே வந்து அவங்களோட இடத்துக்கு போயிட்டாங்க. அப்போ வந்து விஷ்ணு பகவான் சொன்னார், இப்போ பார்த்தீங்களா, கங்கை நதியில் யார் குளிச்சுட்டு என்னோடய பாவங்கள் எல்லாம் கங்கை நதியோடு போயிடுச்சுன்னு சொல்லி இதுக்கப்புறம் பாவம் பண்ண மாட்டேன் அப்படின்ற நினப்பில் வருவாங்களோ அவங்களோட பாவங்கள் எல்லாமே கண்டிப்பாக போயிருக்கும். ஆனால் ஒரு தடவை குளிச்சுட்டு வந்து அவங்களோட பாவம் இன்னும் போகலைன்னு நினச்சி அடிக்கடி வந்து மறுபடியும் மறுபடியும் குளிக்கிறாங்க, அவங்களோட பாவம் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து அவங்களோட பாவம் போயிருக்காது. அவங்க மனசில் இருந்து பாவம் போகணும் அப்படின்னா ஒரு தடவை அவங்க கங்கை நதியில் குளித்து வெளியில் வந்தாலே அவங்க பாவங்கள் எல்லாமே காணாமல் போயிடும் அப்படின்றத அவங்க முதல்ல நம்பணும். அவங்க நம்பினா மட்டுமே அவங்களோட பாவங்கள் அவங்கள விட்டு போகும் அப்படின்னு சொல்லி விஷ்ணு பகவான் சொன்னாங்க. கடவுளை முழுமையாக நம்பி அவங்கக்கிட்ட நம்ம முழு மனசோட எது கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கடவுள் நமக்கு கொடுப்பாங்க. நம்மளோட பாவங்கள் எல்லாம் இந்த கங்கை நதியில் போகட்டும்னு சொல்லி அவங்க குளித்து அதுலேருந்து வெளியே வரும்போது மனசார என்னோடய பாவங்கள் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நினச்சி அவங்க வெளியில் வரணும். அதுக்கப்புறம் பாவங்களும் செய்ய மாட்டேன்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு அவங்க வெளியில் வந்த அப்புறமாவும் நான் பாவம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் வந்து கங்கை நதியில் குளிக்கிறது அது வந்து கண்டிப்பாக அவங்க மனசுலேருந்து அந்த பாவம் போகல அப்படின்னும் போது அவங்கள விட்டும் அந்த பாவம் போயிருக்காது அப்படின்னு சொல்லி புரிய வச்சாங்க. கங்கை நதியில் அடிக்கடி போய் குளிச்சுட்டு சாமி கும்பிட்றது தப்பில்லை. ஆனால் எத்தனை தடவை குளித்தாலும் பாவங்கள் இன்னும் போகலைன்னு நினைக்கிறது தான் தப்பு அப்படின்னு சொல்லியும் புரிய வச்சாங்க. அதே போல் நதியில் குளிக்கும்போது எப்போவுமே யாராக இருந்தாலும் முழுமாக நிர்வாணமாக ஆகாமல் அப்படியே வந்து குளிக்கணும். ஏதாவது ஒரு துணியை கண்டிப்பாக அவங்க உடம்புல உடுத்தி இருக்கணும். இதற்கான காரணத்தை நான் என்னோடய வாழ்க்கையிலேருந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பித்தாங்க. கிருஷ்ணர் அவதாரத்தில் நான் கோபிகா எல்லாரும் குளிக்க போகும்போது ஆற்றுக்கு அவங்களோட துணி எல்லாத்தையுமே மரத்து மேலே வச்சுட்டு அப்படியே நிர்வாணமாக போய் குளிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க குளிச்சுட்டு வெளியில் வரணும்னு நினைக்கும் போது துணி இல்லை. ஏன்னா எல்லா துணியும் நான் எடுத்து வச்சேன். அப்போ வந்து அவங்க கேட்டாங்க, நான் இங்கே உட்காந்துருக்கும் போதே நீங்கள் எப்படி போய் அப்படியே நிர்வாணமாக குளிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லையே நாங்கள் வரும்போது இங்கே யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு கிருஷ்ணரோ, யார் சொன்னாங்க, கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க, நீங்கள் நதிக்கு வரும்போது குளிக்கிறதுக்கு நான் இங்கேயே தான் இருந்தேன், ஆனால் நீங்கள் என்னை பார்க்கலையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிர்வாணமாக நதியில் இறங்கி நீங்கள் குளிக்கிறீங்க அப்படின்னா ஜலத்துக்கான அவமானம் அது அப்படின்னு சொன்னாங்க. ஜலபகவானுக்கு நீங்கள் பண்ணுற அது ஒரு அவமானமாக இருக்கும். அதனால் எப்போவுமே குளிக்கும்போது கண்டிப்பாக உடம்புல துணி இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் கிருஷ்ண பகவான் வந்து புரிய வச்சாங்க. அந்த நேரத்தில் இருந்து நதியில் குளிக்க போகிறவங்க கண்டிப்பாக அவங்க உடம்புல ஏதாவது துணி போட்டுக்கிட்டு தான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுதே கிருஷ்ண பகவான் எல்லாருக்கும் புரிய வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி மகாலட்சுமிக்கு விஷ்ணு பகவான் சொன்னாங்க.
ஒருவர் வாழ்க்கையில் எந்த பாவங்கள் தவறுகள் செய்யாமல் வாழ்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதையும் மீறி ஒரு சிலர் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யாத பாவங்களை கரைக்கிறதுக்காக தான் கங்கை நதிக்கு வந்து அவங்க குளித்து அவங்களோட பாவங்களை போக்குறாங்க. பாவங்களை போக்குன அப்புறமா மறுபடியும் அவங்க எந்த பாவங்களும் செய்யாமல் அப்படியே வாழணும். ஒரு வேளை தெரிஞ்சோ தெரியாமலோ பாவங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கணும்னா கடவுளை கும்பிட்டு அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காம வாழணும். அப்போ தான் அவங்கள விட்டு அந்த முழுமையான பாவங்கள் போன அப்புறமா அவங்க எந்த பாவங்களும் பண்ணாமல் வாழ்கிறதுக்கான ஒரு நன்மை உண்டாகும். முழுமையாக கங்கையை நம்பி அவங்களோட பாவங்கள் எல்லாம் கரைஞ்சி போச்சுன்னு நினச்சி அவங்க மனசார கடவுளை கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள விட்டு பாவங்கள் எல்லாம் காணாமல் போகும். அதோட அவங்க மறுபடியும் பாவமே நான் செய்ய மாட்டேன்னு அப்படின்னும் ஒரு சபதம் எடுக்கணும். வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ எப்போவுமே எந்த தப்புகளும் யாரையும் மனசு துன்புறுத்துகிற மாதிரியும் பேசக்கூடாது. அதை அவங்கள பாதிக்கும்போது நமக்கு அதுவே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஒரு சில நேரங்களில் நிறைய பேரை துன்படுத்தியிருப்போம். அந்த பாவங்களும் கண்டிப்பாக கரைஞ்சி போகணும்னா கங்கை ஆற்றுல நீங்கள் ஒரு தடவை குளித்து எந்திரிச்சிங்கன்னா போதும். மறுபடியும் அடுத்ததாக நீங்கள் போயிட்டு மறுபடியும் கங்கையில் உங்களை பாவங்களை நீங்கள் கரைக்கணும்னு நினச்சி மறுபடியும் மறுபடியும் போய் செய்யாமல் ஒரு தடவை குளித்து பாவங்கள் எல்லாம் போன அப்புறமா மறுபடியும் தப்பே செய்யாமல் வாழணும்னு நினச்சிக்கோங்க. அதோட கூடவே இதுக்கு மேலே தப்பும் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்ச அப்புறமா உங்களுக்கு கங்கைக்கு மறுபடியும் போகணும்னு ஒரு நினப்பு இருந்தாலும் அந்த நினத்தில் போயிட்டு வரும்போதும் மறுபடியும் நீங்கள் பாவம் செஞ்சுருக்கீங்களோ அந்த பாவங்கள் அழிஞ்சு போனோமோ அப்படின்னு நினைக்காம ஒரே தடவையில் என்னோடய பாவங்கள் எல்லாம் போயிருக்கும்னு முழுமையாக நீங்கள் நம்பணும். அப்போ தான் கங்கை நதியில் நீங்கள் குளித்து வெளியில் வரும்போது உங்கள் பாவங்களெல்லாம் போயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்மளோட இந்த சேனல் பற்றி சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய புதுவிதமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.